காவல்துறைக்கு இதுக்கு கூட உரிமை இல்லையா? எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி தேடி கண்டுபிடிச்சி கொண்டாந்து காணாமல் போன பொருளை திருப்பி கொடுத்துருக்காங்க. அவங்கள போய் அந்த களைப்பு தீரத்துக்காக ஒரு காம்பன்சேஷன் கேட்குறாங்க. அதை உங்களால் அது ஒரு பெரிய குத்தமானு கேட்குறேன். ஆவடி பக்கத்தில் ஒரு பொண்ணோட பைக்கு தொலைஞ்சு போச்சு. ஒரு மாதம் ஆயிடுச்சு தொலைஞ்சு போய். அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போன பைக்கை தேடி கண்டுபிடிச்சிட்டு, எம்மா உன் பைக்கு திருப்பி கிடச்சிருச்சு, வந்து ஸ்டேஷனில் வந்து பிக்கப் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த பிள்ளையும் பாருங்க, பைக்கு கிடச்ச சந்தோஷத்தில் ஓடி வந்திருக்கு. ஓடி வந்து ஐயா எங்கள் பைக்கை கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப, என்னம்மா நீ மாட்டுக்கு வந்த பைக்கை கொடுன்ற, ஏதாச்சும் பார்த்து கவனிச்சுட்டு போ அப்படின்ட்டுருக்கா. ஆ உள்ளது தானே, கவர்மெண்ட் கொடுக்குற காசில் அதில் வர்ற சம்பளத்தில் இது எல்லாத்தையும் சரி செஞ்சிட முடியுமா? அதனால் அவங்க கேட்குறது நியாயம். அதனால் சரி எவ்வளோ வேணும் கேட்குறப்ப பைக்கில் பாதி விலையும் இல்லை, முழு விலையும் கேட்டிருக்காங்க. ரீசேல் வேல்யூக்கு போனால் கூட 25,000 ரூபா தான் போகும் போல், ஸ்கூட்டி, ஜஸ்ட் ஸ்கூட்டி. ஆனால் 15,000 ரூபா கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா கேட்குறப்ப எங்களால் அவ்வளோ முடியாதுங்க, கொஞ்சம் பார்த்து ஏதாச்சும் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறப்ப சரி நான் அப்படியே கொஞ்சம் இறக்க மனசு அந்த போலீஸ்காரங்களுக்கு ஒரு 5,000 ரூபாய்க்கு வந்து ஃபைனல் பண்ணியிருக்காங்க. அந்த பைக்கை கண்டுபிடிச்சதுக்கு சன்மானமாக, வேறு எதுவும் நீங்கள் ஏதோ லஞ்சம் கிஞ்சம்னு நினச்சிடாதீங்க, சன்மானமாக ஒரு 5,000 ரூபாயை வந்து கொடுத்துட்டு போமா, அன்பளிப்பாக ஸ்டேஷனோட வளர்ச்சிக்காக, வேறு எதுவும் இல்லை. 5,000 ரூபா கொடுக்குறேன்னா அந்த 5,000 ரூபாய் அந்த பிள்ளைகிட்ட முழுசாக இல்லை. ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்பயே அந்த பாப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கணும், நாம் ஏதாவது சைடில் கவனிக்கணும். அதை கண்டு அந்த ஒரு ஆர்வத்தில் முன்ன பின்ன பைக்கை தொலைச்சது இல்லைல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஸ்டேஷனுக்கு போய் பழக்கம் இல்லை. சரின்னு அந்த 5,000 ரூபாயில் 2,000 ரூபா கொடுத்ததுக்கப்புறம் பேலன்ஸு 3,000 ரூபா கொடுத்துட்டு நீ எடுத்துகிட்டு போமான்ருக்காங்க. அந்த பிள்ளையும் ஒரு 2,000 ரூபா மேற்கொண்டு அனுப்பிச்சிட்டு நான் தர்றேங்க. இதுக்கு இடையில அந்த ஸ்டேஷனில் இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி, கடைநிலையில் இருந்தாலும் அவரும் ஒரு காவல்துறை அதிகாரி தானே, கான்ஸ்டபிள். அது ஏன் கான்ஸ்டபிள்ங்கிறத அழுத்தி சொல்கிறேன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அதை கடைசியாக சொல்கிறேன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே பாருமா, உன்னைய பார்த்தோன்னே என் மனசுக்குள்ளே நீ என்னைக்கு பைக்கு தொலைஞ்சு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியோ அன்னைக்கே என் மனசில் பட்டாம்பூச்சி பறந்துருக்கு. உன்னைய நினச்சி நினச்சி நான் ரொம்ப ஏங்கி போயிருக்கேன். அதனால் என்ன பண்ணுற, காசு ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம உறவு இதோட விட்டு போயிடக்கூடாது. வாழ்க்கை முழுக்க நான் உன்னை நினச்சிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு பரிசு. நீ ஊன்னு மட்டும் சொல்லு, எல்லாத்துக்கும் நான் ஏற்பாடு பண்ணுறேன், எதுக்கும் நீ காசு தர வேண்டாம், நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன். அந்த பிள்ளைய பைக்கை கண்டுபிடிச்சதுக்கு பரிசாக ஒரு நாள் என் கூட படுத்துட்டு போ, இதைத்தான் வந்து அந்த கான்ஸ்டபிள் சொல்லியிருக்க. இந்த பொண்ணு எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்கு, இல்லை சார் நான் அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, பயமாக வேறு இருக்குது, நீ இப்படிலாம் பேசுறது, தயவு செய்து என்னை விட்டுருங்க. சரி ரைட்டு, போகிறது தான் போகிற, அட்லீஸ்ட் ஒரு முத்தம்னாலும் கொடுத்துட்டு போயேன், உனக்காக முட்டி தான் என் வேலை பார்த்துருக்கேன், ஒரு முத்தம் கூட கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கேட்டு கெஞ்சி கெதறி அந்த பிள்ளைய விடமாட்டேன், அதாவது என்னை நீ டச் பண்ணாமல் நீ இங்கேருந்து போக முடியாது அப்படின்ற மாதிரி லாக் பண்ணியிருக்காப்புல. இதில் வேறு நமக்கு வேறு ரூம் ஃப்ரீயாக இருக்குது, உன் வீட்டில் ஆள் இருக்கா இல்லையா சொல்லு, நான் நைட்டு வரேன், நைட்டு உன் வீட்டுக்கு நான் வர்றேன், நீ ஏன் கவலைப்படுற, நீ எங்கேயும் வர வேண்டாம், நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி நிறையா கன்வின்ஸ் பண்ணியிருக்காப்புல. ஆனால் இதுக்கடையில் இந்த மாதிரி அவன் பேசுகிறா, சாரி அந்த அதிகாரி பேசுகிறாரு அப்படின்றப்ப அந்த பொண்ணு அவங்க வீட்டில் சொல்ல அன்னைங்கெல்லாம் வந்துட்டாங்க. இவ்வளவு நடக்கிறதையும் அவங்க அன்னைங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சைடில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேறு வழியே இல்லாமல் சரி ரைட்டு இவன் என்ன தான் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விடமாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் என்ன பண்ணியிருக்கா, அவன் கூடயே போனப்போ பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் போய் ரூம் போட்டிருக்கான். இங்கே தான் ரூம் போட்டிருக்கான். ரூம் போட்டு அந்த டைமில் அது வரைக்கும் பேசாமல் இருந்தவங்க அப்போ தான் சீனுக்குள்ளே என்ட்ராகிறாங்க. இந்த அண்ணங்காரங்க கேட்குறாங்க, ஏன்டா ரூம் போட்ட, எதுக்குடா ரூம் போட்ட, எதுக்கு நீ ரூம் போட்ட முதல்ல, இந்த பொண்ணு யாருன்னு ஹோட்டல்காரனையும் கேட்குறாங்க. எவன் வந்து ரூம் கேட்டாலும் நீ விட்டுருவ. ஏன்னா இப்போல்லாம் ஹோட்டலில் அவ்வளவு சாதாரணமாகலாம் போயிட முடியாது, அதுக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவே இருந்தாலும் 1000 டாக்குமெண்ட்டு கேட்குறாங்க, நீ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானா, கல்யாணம் எங்கே பண்ண, கல்யாண சர்டிஃபிகேட்டை கொடு. ஆனால் இவருக்கு உடனே ரூமு கொடுத்துட்டாங்க. உடனே அங்கே தான் கூப்பிட்டு வச்சு கேட்குறேன், யாரை கேட்டு நீ முதல்ல ரூமுக்கு இவனுங்களுக்கு கொடுத்த, என்ன ஐடி ப்ரூஃபு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இடையில அவனை கேட்குறாங்க, ஏன்டா ரூம் போட்டேன்னு கேட்குறாங்க. அவன் க்ரைம் பிரான்ச்சில் கான்ஸ்டபுளாக, க்ரைம் பிரான்ச்சில். ஆனால் எவ்வளவு தைரியம் சார், நினச்சி பாருங்கள். இப்போ யாருக்கு பயப்படணும்? போலீஸுக்கு பயப்படணுமா, திருடங்களுக்கு பயப்படணுமா, இல்லை காணாமல் போச்சுன்னா பயப்படணுமா, இல்லை காணாமல் போனதை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்கன்னா பயப்படணுமா, இல்லை ஏதாச்சும் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஏதாச்சும் சலுகை கிழுகை கொடுத்துருக்காங்களா?
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து கேட்டு வாங்கி உங்களை நீங்கள் செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வாய்மொழி உத்தரவு ஏதாவது போட்டிருக்காங்களா? இதுக்கிடையில் போலீஸு வந்து அந்த போலீஸு பயங்கரமாக பஞ்சாயத்து, இருங்க விசாரிப்போம் விசாரிப்போம்ப்பா சொன்னால் என்ன என்ன மயிரை விசாரிக்க, எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. என்ன விசாரிக்கிறீங்க? என்ன கையும் களவுமாக சிக்கியிருக்கா. போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்து அங்கே ஸ்டேஷனுக்குள்ளே அவங்க கையில் இருக்க பவரை யூஸ் பண்ணி பொண்ணை படுக்க கூப்பிட்றான். இதை ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க, கையும் களவுமாக எவிடன்ஸ் இருக்குது. என்னத்தை விசாரிக்கிறீங்க? மொத்தமாக சப்போர்ட், ஹோட்டல்கார சப்போர்ட்டு, போலீஸு சப்போர்ட்டு, அத்தனை காக்கியும் அவனுக்குள்ளே வந்து சைலண்ட்டாக டீலை கம்ப்ளீட் பண்ணி பைக் எடுத்துகிட்டு போமா. ஏன் இந்த அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அந்த அண்ணங்காரன் சொன்ன வார்த்தை, ஏன் புள்ள தப்பிச்சிருச்சு, இனிமேல் எந்த புள்ளையும் இந்த மாதிரி சிக்கிடக்கூடாது. அவ்வளோ சீக்கிரம் யாரும் வெளியில் வர மாட்டாங்க சார், இதை எடுத்து சொல்ல மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. ஒன்று பைக்கே வேணான்னு விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா சொன்னதை செஞ்சுட்டு சைலண்ட்டாக பேசாமல் இருந்துருவாங்க. இப்படி ஒரு தைரியம் அவ்வளோ சீக்கிரம் வராது. இப்போ ரீசெண்டாக ஒரு மதுரை பிரிசனில் ஒரு அம்மா என்னை படுக்க கூப்பிட்றான், மொத்தமாக 2-3 அத்தனை பொம்பளைகளையும் படுக்க கூப்பிட்றான் அந்த ஜெயிலில் இருக்கிறவன், அந்த அதிகாரி. அதுக்கு அந்த குடும்பத்து மேலேயே பழியை தூக்கி போட்டு பொது இடத்துல அதிகாரியை அடித்தாங்க அப்படின்னு சொல்லி கேஸை போட்டு அவங்கள திருப்பி விட பார்த்தாங்க. இப்போ இங்கேயும் அதுதான் நடக்குது சார். கான்ஸ்டபிள்னு எதுக்கு அழுத்தி சொன்னேன்னா, ஒரு காவல்துறையில் கடை நிலையில் இருக்கிறவன் கான்ஸ்டபிள். அந்த வேலைக்கு ஒவ்வொருத்தனும் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கிடைக்கிற வரைக்கும். அது கிடைக்காமலே மனசு வெறுத்து போய் வாழ்க்கையை தொலைச்சவன் ஏராளமான பேர். ஆனால் அந்த வேலை இவனுக்கு கிடச்சிருக்கு. இவன் இந்த மாதிரி எவ்வளவு பேர்ட்ட இந்த வேலையை, இவனுக்கே இவ்வளவு தைரியம்னா, ஸ்டேஷனுக்குள்ளே சாதாரணமான ஒரு ஆள் போனால் என்னென்ன பண்ணுவான் யோசிச்சு பாருங்களேன். இவனுக்கே இவ்வளோ தைரியம்னா எங்கேருந்து முதல்ல இவனுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது? அதுதான் இருக்கிறதுல ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது சார். எங்கேருந்து முதல்ல இவ்வளவு தைரியம் வந்தது அவனுக்கு? இப்போ ஆயுத படைக்கு இல்லை வேறு ஏதாவது தற்காலிக நீக்க, என்ன மயில தற்காலிக நீக்க எனக்கு புரியலை. தாய் இவ்வளோ எவ்வளோ பேர்ட்ட இந்த வேலையை இவன் பார்த்துருக்கான்னு தெரில. இதே மாதிரி இன்னும் எவ்வளோ பேருக்கு நடந்திருக்குன்னு தெரில. எதுக்கு தற்காலிக வேலை நிற்க முடிச்சு விட்டு போக வேண்டியது தானே. சஸ்பெண்டெல்லாம் கிடையாது, டிஸ்மிஸ் நீ நினச்சே பார்க்க முடியாது. கேஸை நடத்திக்க.
செஞ்சிருக்கலாமா செய்யக்கூடாது? ஏன் செய்ய மாட்டேன்றாங்க? இப்போ ஆயுதப்படைக்கு மாற்றம், ஆயுதப்படைக்கு மாற்றம்னா இப்போ ஆயுதப்படைன்றது போலீஸு தண்டனை, அங்கே இருக்கிறவங்க பூரா தப்பு பண்ணவங்களா என்ன? ஆயுதப்படைனா அவ்வளவு கேவலமாக போச்சா என்ன? தெரியாமல் தான் கேட்குறேன். ஆயுதப்படைக்கு மாற்றம், ஆளையே தூக்கி வெளியில் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளில தூக்கி போட வேண்டாமா? போட்டால் தானே நல்லா இருக்கும். இப்போ இந்த குடும்பத்துக்கு அடுத்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஒரு பொம்பளை புள்ள தைரியமாக சொல்லியிருக்கு, முகத்தை மூடிக்கிட்டு எனக்கு தான் நடந்துச்சு, முத்தம் வரைக்கும் கேட்டான்னு எல்லாத்தையும் ஓப்பனாக போட்டு உடச்சிருச்சு. அந்த குடும்பத்துக்கு என்ன பாதுகாப்பு? பார்க்குறப்ப அப்பாவையும் மூஞ்சியாக மட்டும் வச்சுக்க தெரியுது இல்லை மாட்டினதுக்கு அப்புறம். இப்போ இதுக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்க? அவனை டிஸ்மிஸ் பண்ணிட்டு கேஸை நீ தனியாக நடத்திக்கப்பா, ரிமாண்டெல்லாம் பண்ணுங்க, கேஸை போடுங்க, ஜெயிலுக்குள்ள தூக்கி போடுங்க, எல்லாம் பண்ணுங்க. செய்யணுமா செய்யக்கூடாது? ஸோ மற்ற இடங்களில் பண்ணுறதெல்லாம் வேற. ஸ்டேஷனுக்கு உள்ள இனிமேல் போகிறதுக்கு ஒவ்வொருத்தர் பொம்பளை பிள்ளை இந்த நியூஸை பார்க்குறவெல்லாம் இனிமேல் ஸ்டேஷனுக்கு பொம்பளை பிள்ளை அனுப்புவாங்களா என்ன? என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நமக்கு நம்பிக்கை வரணும்னா அவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். பார்ப்போம்.